வணக்கம். S news 24x7 செய்திகள் வாசிப்பது சேவர்த்தினி. தமிழ்நாடு அரசின் சுற்றுலாத்துறை சார்பில் வருடம் தோறும் மாமல்லபுரத்தில் நடைபெறும் இந்திய நாட்டிய விழா நாளை மறுநாள் அமைச்சர் பெருமக்கள் கலந்து கொண்டு துவக்கி வைக்க இருப்பதால் மேடைகள் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் பகுதியில் உள்ள சுற்றுலா தலங்களான கடற்கரை கோவில், ஐந்து ரதம், வெண்ணெய் உருண்டைப்பாறை, அர்ஜுனன் தபசு, புலிக்குகை உள்ளிட்ட புராதன சின்னங்களை கண்டு களிக்க தினம்தோறும் பல ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருவது வழக்கம். சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்க தமிழ்நாடு அரசின் சுற்றுலாத்துறை சார்பில் வருடம் தோறும் டிசம்பர் மாதம் இறுதியில் துவங்கி ஜனவரி மாதம் வரை 30 நாட்கள் நடைபெறுவது வழக்கம். இந்த வருடம் டிசம்பர் 21ஆம் தேதி துவங்கி ஜனவரி 19ஆம் தேதி வரை 30 நாட்கள் நடைபெற உள்ளது. இவ்விழாவில் இந்தியாவில் உள்ள தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, ஒரிசா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்து இந்திய நாட்டிய விழா கலைஞர்கள் பங்கேற்று பரதநாட்டியம், ஒடிசி, கதகளி, குச்சிப்புடி, மயிலாட்டம், கரகாட்டம், ஒயிலாட்டம், மோகினியாட்டம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகளை கடற்கரை கோவில் அருகே உள்ள வளாகத்தில் மாலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரை நடைபெற உள்ளதால் இந்நிகழ்ச்சியை துவக்கி வைக்க அமைச்சர் பெருமக்கள், சுற்றுலாத்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளனர். இந்நிகழ்ச்சியை காண உள்ளூர் மற்றும் வெளிமாநில வெளிநாடுகளிலிருந்து ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் கலந்து கொள்வார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.